நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது twenty four news Tamil.
இன்று முதல் மூன்று நாட்களுக்கு நீலகிரி மாவட்டத்தில் மிக கனமழை பெய்யும் என இந்திய வானிலை ஆய்வு மையம் எச்சரிக்கை விடுத்துள்ள நிலையில் மதியம் இரண்டு மணி முதல் உதகை மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் கனமழை பெய்து வருகிறது. மலை மாவட்டமான நீலகிரி மாவட்டத்தில் ஆண்டுதோறும் மே மாதம் இறுதியில் துவங்கும் தென்மேற்கு பருவமழை செப்டம்பர் மாதம் இறுதி வரை நீடிக்கும். இந்த தென்மேற்கு மழையின் போது பல்வேறு இடங்களில் மண் சரிவு மற்றும் பேரிடர்கள் ஏற்பட்டு வருவது வழக்கமான ஒன்று. இந்நிலையில் இந்த ஆண்டு தென்மேற்கு பருவமழை துவங்கி உள்ள நிலையில் கடந்த சில நாட்களாக கனமழை மற்றும் மிதமான மழை பெய்து வருகிறது. இந்நிலையில் இன்று முதல் மூன்று நாட்களுக்கு நீலகிரி மாவட்டத்தில் மிக கனமழை பெய்யும் என இந்திய வானிலை ஆய்வு மையம் எச்சரிக்கை விடுத்துள்ளது. இந்த நிலையில் இன்று காலை முதலே உதகை மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் மேகமூட்டத்துடன் கூடிய இதமான காலநிலை நிலவி வந்தது. இதனைத் தொடர்ந்து பிற்பகல் இரண்டு மணி முதல் தொடர்ந்து உதகை மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளான செரிங்கிராஸ், மத்திய பேருந்து நிலையம், காந்தல், தலைக்குந்தா, எச்பிஎப் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் கனமழை கொட்டி வருகிறது. கனமழையின் காரணமாக தாழ்வான பகுதிகளில் மழைநீர் சூழ்ந்துள்ளதால் வாகன ஓட்டிகள் மற்றும் பொதுமக்கள் கடும் அவதிக்கு உள்ளாகியுள்ளனர். மேலும் கனமழையின் காரணமாக கடும் குளிர் நிலவி வருவதால் பொதுமக்களின் இயல்பு வாழ்க்கையும் வெகுவாக பாதிக்கப்பட்டுள்ளது. இதனைத் தொடர்ந்து நீலகிரி மாவட்ட நிர்வாகம் பல்வேறு கட்ட நடவடிக்கைகளை எடுத்து வரும் நிலையில் நீலகிரி மாவட்டத்தில் உள்ள ஆறு மாவட்டங்களில் அதிக பாதிப்பு ஏற்படக்கூடிய இருநூற்றி எண்பத்தி மூன்று பகுதிகள் கண்டறியப்பட்டு இப்பகுதிகளை கண்காணிக்க நாற்பத்தி இரண்டு மண்டல குழுக்கள் அமைக்கப்பட்டு இருபத்தி நான்கு மணி நேரமும் தயார் நிலையில் இருக்க மாவட்ட நிர்வாகம் அறிவுறுத்தப்பட்டுள்ளது. மேலும் அவசர காலங்களில் பாதிக்கப்படும் பொதுமக்களை தக்க வைக்க நானூற்றி ஐம்பத்தி ஆறு பாதுகாப்பு மையங்கள் தயார் நிலையில் உள்ளதாகவும், மீட்பு மற்றும் நிவாரண நடவடிக்கைகளை உடனுக்குடன் மேற்கொள்ள வருவாய்த்துறை, உள்ளாட்சித்துறை, காவல்துறை, தீயணைப்பு மற்றும் மீட்பு பணிகள் துறை, நெடுஞ்சாலைத்துறை, மின்சாரத்துறை, பொதுப்பணித்துறை, மருத்துவம் மற்றும் சுகாதார பணிகள் துறை மற்றும் குடிமை பொருள் வழங்கல் துறையை சார்ந்த அலுவலர்கள் தயார் நிலையில் உள்ளதாகவும், மாவட்டத்தில் உள்ள அனைத்து வட்டங்களிலும் மூணாயிரத்தி ஐநூற்றி முதல் நிலை மீட்டாளர்கள் மற்றும் ஆப்தமித்ர திட்டத்தின் கீழ் பயிற்சி பெற்ற இருநூறு பேரிடர் கால குழுவினர் தயார் நிலையில் உள்ளதாகவும் மாவட்ட நிர்வாகம் தெரிவித்துள்ளது.